வணக்கம். சற்றுமுன் வெளியான அறிவிப்பு. தமிழகத்தில் இன்று 13 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்கள் உட்பட 13 மாவட்டங்களில் இன்று ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இது தொடர்பாக பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை வானிலை ஆய்வு மையம் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, மாலத்தீவு மற்றும் பூமத்திய ரேகையை ஒட்டியுள்ள பெருங்கடல் பகுதி முதல் தென் கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் வரையில ஒரு வளிமண்டல கிழக்கு சுழற்சி பார்த்தீங்கன்னா நிலவி கொண்டு வருகிறது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இன்றும் பார்த்தீங்கன்னா நாளையும் பார்த்தீங்கன்னா கன முதல் மிக கனமழை பெய்யும் அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, குறிப்பாக 19ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் மழை அவ்வளவா இருக்காது, ஓரிரு இடங்களில் மட்டும் மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆக 13 மாவட்டங்களிலும் அதனைத் தொடர்ந்து காரைக்காலிலும் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இன்று நாளையும் பார்த்தீங்கன்னா வானம் ஓரளவுக்கு மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் நகரில் ஒரு சில பகுதியில் மட்டுமே பார்த்தீங்கன்னா மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. மீனவர்களுக்கு இந்த ஒரு 2 நாளும் பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை எதுவுமே அறிவிக்கப்படலை. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அதிகபட்ச மழையாக பார்த்தீங்கன்னா கடந்த 24 மணி நேரத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் 11 சென்டிமீட்டர் மழை பெய்ஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் வெட்டிக்காடு ஆகிய இடங்களில் தலா 9 சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் தலா 7 சென்டிமீட்டர் மழையும் பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வெளியாகுது. நேற்றுலேருந்தே பார்த்தீங்கன்னா மழை ரொம்ப அதிகமாக பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஒரு சில மாவட்டங்களில் இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் வரைக்கும் எந்த ஒரு மாவட்டத்திலுமே விடுமுறை என்பது குறித்து அறிவிக்கப்படலை. அந்தந்த மாவட்டத்தில் இருக்க மாவட்ட ஆட்சியர் இது வரைக்கும் எந்த ஒரு மாவட்டமே அறிவிக்கப்படலை. அதை அறிவிச்சோன்னே பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்சளவு அப்டேட் பண்ணுறேன். அப்டேட் பண்ண முடியலன்னா பார்த்தீங்கன்னா யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் உடனுக்குடனே அப்டேட் பண்ணுங்கள், மற்றவங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.